Tamil திரையுலகம் மட்டுமன்றி ஒட்டுமொத்த இந்திய திரையுலகினராலும் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படுபவர் Rajinikanth தான். கிட்டத்தட்ட 50 வருடங்களாக தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக நிலைத்து நடிகராக இருக்கிறார். இவர் நடிக்கும் கடைசி படம் குறித்து எப்பொழுதும் ரசிகர்களுக்கு சந்தேகம் எழுவது வழக்கம். ரஜினிக்கு வயதாகிவிட்டது என்றும் நினைக்கும் ரசிகர்கள் அவர் கமிட் ஆகும் படங்கள் எல்லாம் கடைசி படம் என்று நினைத்துக் கொள்கின்றனர். அதனால் அவர் நடிக்கும் புது படம் குறித்த அப்டேட்டுகள் வரும்பொழுதெல்லாம் அதை ரசிகர்கள் அவரின் கடைசி படம் என்று கூறுவதுண்டு. அப்படித்தான் Jailer 2 படத்தின் அப்டேட் வரும்போதும் சிலர் கூறி வருகின்றனர். ஆனால் அடுத்த சில படங்களில் நடிக்க கதையை கேட்டு வருகிறார். விஜயின் கடைசி படத்தை இயக்கும் ஹெச் வினோத் ரஜினிகாந்தின் அடுத்த படத்தை இயக்கப் போவதாக சில தகவல்கள் வெளியாகி வருகின்றன. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை 2 முறை சந்தித்து பேசியிருக்கிறாராம் ஹெச் வினோத். தலைவருக்காக ஸ்கிரிப்ட் ரெடி செய்து அதை அவரிடம் சொல்லி இருக்கிறார். அஜித், விஜய் ஆகியோரின் நம்பிக்கையை பெற்ற ஹெச் வினோத் ரஜினிகாந்தின் நம்பிக்கையையும் பெறுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஹெச் வினோத் இயக்கத்தில் ரஜினி நடித்தால் நன்றாக இருக்கும் என்பது ரசிகர்களின் கருத்தாக உள்ளது. தலைவர் 175 படம் வரை அடுத்து அடுத்து நடிக்க வாய்ப்பிருக்கிறதா. ரஜினியின் கடைசி படம் என்றால் கண்டிப்பாக ரசிகர்கள் கண்கலங்கி விடுவார்கள். கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி தியேட்டர்களில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. அந்த நாளை திருவிழா போன்று கொண்டாட முடிவு செய்திருக்கிறார்கள் ரசிகர்கள்.